கோவை சிங்காநல்லூர் உழவர் சந்தை அருகே பழுதடைந்த வீட்டு வசதி வாரிய குடியிருப்புகளுக்கு பதிலாக புதிய வீடுகள் கட்டிக் கொடுக்க வலியுறுத்தி திமுக தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சிங்காநல்லூர் உழவர் சந்தை அருகே 17.5 ஏக்கர் பரப்பளவில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் சார்பில் 960 குடியிருப்புகள் உள்ளன. 35 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட இந்த வீடுகள் பாழடைந்து இடிந்து விழும் அபாய நிலையில் உள்ளன. எனவே அங்கு வசிக்கும் மக்களுக்கு புதிய வீடுகள் கட்டிக் கொடுக்க வேண்டும் என கடந்த 7 ஆண்டுகளாக வலியுறுத்தி வருகின்றனர். திமுக சட்டமன்ற உறுப்பினர் நா.கார்த்திக் இது தொடர்பாக சட்டப்பேரவையில் கவன ஈர்ப்பு தீர்மானமும் கொண்டு வந்து பேசியுள்ளார். ஆனால் அதிமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அலட்சியமாகவே இருந்து வருகிறது. இதனை கண்டித்து திமுக எம்எல்ஏ நா.கார்த்திக் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு அதிமுக அரசை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர்.
இந்த அரசு மௌனம் சாதித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த போராட்டம் அரசினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக இந்த பகுதியினுடைய சங்கத்தினுடைய நிர்வாகிகள், பொதுமக்கள் அத்தனை பேர், நிறைய பேர் இந்த பகுதியைச் சேர்ந்த குடியிருப்பில் இருக்கக்கூடிய மக்கள் ஏராளமானவர்கள் இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். அரசினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடியாக இந்த ஹவுசிங் போர்டில் இருக்கக்கூடிய அந்த வீடுகளில் வசிக்கக்கூடிய மக்களை பாதுகாப்பதற்கு உடனடியாக ஒரு தனி அலுவலரையோ ஒரு குழுவையோ அமைத்து உடனடியாக அரசு இந்த மக்களை பாதுகாக்கின்ற நடவடிக்கையில இறங்க வேண்டும்.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவர் பொங்கலூர் பழனிசாமி உட்பட ஏராளமான திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலையில்.